சென்னை செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு குடிநீர் குழாயில் கழிவுநீர் கலந்து வருவதாக அந்த பகுதி மக்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். சென்னை சோழிங்கநல்லூரை அடுத்த செம்மஞ்சேரி சுனாமி குடியிருப்பு பகுதியில் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். அங்கு கடந்த மூன்று மாதங்களாக குடிநீர் குழாயில் கழிவுநீர் கலந்து வருவதாகவும் இதுகுறித்து அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கழிவுநீர் கலந்த குடிநீரை பயன்படுத்துவதால் குழந்தைகளுக்கு தொற்று நோய், வாந்தி, உடல் சோர்வு பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் பெரியவர்களுக்கு தோல் நோய் உள்ளிட்டவை உண்டதா உண்டாவதாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கின்றனர். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
நாங்கள் செம்மஞ்சேரியில் இருக்கிறோம். காவா தண்ணியும் குழா தண்ணியும் ஒன்றா வருது. காவா அடித்து மூணு காவத்தை க சஸ்பெண்ட் அடித்து மூணு மாதம் ஆகுது, எடுக்கிறதே கிடையாது. கேட்டால் சங்கத்து மூலியமாக பணம் கட்டுங்கோ, அப்போ தான் எடுப்பேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எப்படி இருக்கு, மழை வந்தாலும் இருக்க முடியல, எங்களால் காவா தண்ணியில் இருக்க முடியாது, குடிக்க தண்ணியே எதுவுமே கிடைக்க மாட்டுது. எதுக்கு தான் இங்கே எடுத்துன்னு வந்து போட்டாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வேறு எங்கன்னா இடம் கூட மாற்றி கொடுங்க, இல்லைன்னா சரி பண்ணி கொடுங்க இதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.